ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 88. இரத்தப்போக்குடைய பெண் நலம்பெறுதலும் சிறுமிஉயிர்த்தெழுதலும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9, வசனங்கள் 18 முதல் 26 வரையும், மாற்கு நற்செய்தி அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 21 முதல் 43 வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 40 முதல் 56 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு ஒரு ஊரை நோக்கி சென்றார். ஒரு பெரிய கூட்டம் அவரை சுற்றி நெருக்கியது, அவரை வாழ்த்தியது. இயேசுவும் புன்னகைத்தார், பதிலுக்கு வாழ்த்தினார். கூட்டத்தினிடையே ஊடுருவி சென்ற சில சிறுவர்களை தொட்டு சீராட்டினார். அப்போது ஒரு மனிதன் அங்கு சென்று இயேசுவின் பாதங்களில் தீர்க்க திண்டனாக விழுந்து, ஓ போதகரே, ஏன் இவ்வளவு நீண்ட நாட்களாக போய்விட்டீர்? என் சிறு பெண் மிகவும் வியாதியாய் இருக்கிறாள். அவளை யாரும் குணப்படுத்த முடியாது. அவளுடைய தாயும் நானும் உம் ஒருவரையே நம்பியிருக்கிறோம். வாரும் ஆண்டவரே, என் ஒரே மகள் சாக கிடக்கிறாள் என்று அழுதான். இயேசு அம்மனிதனின் தலைமேல் தம் கையை வைத்து, அழாதே, விசுவாசம் கொண்டிரு, உன் மகள் பிழைத்துக் கொள்வாள். நாம் அவளிடம் போவோம், எழுந்திரு, போவோம் என்றார். அப்போஸ்தலர்கள் சிரமப்பட்டு வழி ஏற்படுத்தினார்கள். ஆயினும் சிரமத்துடனே நடந்து சென்றனர். கொஞ்ச தூரம் சென்றதும் இயேசு நின்று, என்னை தொட்டது யார்? யாரும் பதில் சொல்லவில்லை. அதனால் மீண்டும், என்னை தொட்டது யார் என்று கேட்டார். சீடர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, கூட்டம் உம்மை சுற்றி எப்பக்கமும் நெருக்குகிறது என்பதை நீர் பார்க்கவில்லையா?
எங்கள் முயற்சிகளை எல்லாம் தாண்டி எல்லாரும் உம்மை தொடுகிறார்களே என்றார்கள். இயேசு பேசிய போது 40 வயது மதிக்கத்தக்க ஒரு சின்ன பெண்ணை 3-4 தடவை பார்த்தார். அவள் தரித்திர ஆடையில் மெலிந்து போயிருந்தாள். கூட்டத்திலே மறைந்து போய்விட முயற்சித்தாள். ஆனாலும் தான் தப்ப முடியாது என்று புரிந்து கொண்டு முன் சென்று அவர் பாதங்களில் விழுந்து இயேசுவை தொட துணிவில்லாமல் கைகளை விரித்து, என்னை மன்னியும், அது நான் தான், எனக்கு சுகமில்லை, 25 வருடங்களாக எல்லாராலும் ஒதுக்கப்பட்டேன், என் கணவர் என்னை கைவிட்டார், நான் ஒரு அவமானம் என்று கருதப்படாமல் இருக்க எல்லாரையும் போல் வாழ என்னிடம் இருந்ததை எல்லாம் செலவழித்தேன். ஆனால் ஒருவராலும் என்னை குணப்படுத்த முடியவில்லை. பாரும் ஆண்டவரே, காலத்துக்கு முன்பே நான் மூப்படைந்து விட்டேன். குணப்படுத்த இயலாத இரத்த போக்கினால் என் பலமெல்லாம் போய்விட்டது. என் அமைதியும் அதோடு போய்விட்டது. நீர் நல்லவர் என்று சொன்னார்கள். நீர் குணப்படுத்திய தொழுநோயாளி ஒருவர் என்னிடம் பல வருடங்களாக புறக்கணிக்கப்பட்ட என்னை அவர் அருவருக்கவில்லை என்று சொன்னார். உம்மிடம் முன்பே சொல்ல எனக்கு துணிவு இல்லை. என்னை மன்னித்துக் கொள்ளும். உம்மை நான் தொட்டாலே போதும், எனக்கு குணம் கிடைக்கும் என்று நினைத்தேன். ஆனால் உம்மை நான் தீட்டாக்கவில்லை. நானே அசுத்தம்தான். தரையில் சாலையின் அசுத்தத்தில் பட்டு வரும் உம்முடைய அங்கியின் விளிம்பை நான் தொடவுமே நான் குணமடைந்து விட்டேன். நீர் ஆசீர்வதிக்கப்படுவீராக. உம் அங்கியை நான் தொட்ட கணத்திலேயே என் நோய் தீர்ந்து விட்டது. நான் மற்றெல்லா பெண்ணையும் போல் இருக்கிறேன். இனி எல்லாராலும் ஒதுக்கப்பட மாட்டேன். என் கணவர், குழந்தைகள், உறவினர்கள் என்னுடன் இருக்க முடியும். என் பிள்ளைகளை நான் சீராட்ட முடியும். என் வீட்டிற்கு நான் பயன்படுவேன். என் நல்ல போதகரே இயேசுவே, உமக்கு நன்றி. என்றென்றைக்கும் நீர் ஆசீர்வதிக்கப்படுவீராக என்றாள்.
இயேசு அளவற்ற கருணையோடு அவளை பார்த்து புன்னகையுடன், சமாதானமாய் போ மகளே, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது. எப்போதைக்கும் உன் உபத்திரவம் இல்லாதிரு, நல்லவளாய் மகிழ்ச்சியுடனிரு, போய் வா என்றார். இயேசு பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதன் வந்தான். அவன் ஒரு ஊழியன். இவ்வளவு நேரமும் மரியாதையுடன், ஆனால் மிக எதிர்பார்ப்புடனும் கவலையுடனும் நின்று கொண்டிருந்த அந்த தகப்பனிடம், உம் மகள் இறந்து விட்டாள், போதகரை தொந்தரவு செய்வதால் பயனில்லை, அவள் ஆன்மா அவளை விட்டு பிரிந்து விட்டது. ஏற்கனவே பெண்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்லும்படி பிள்ளையின் தாய் என்னை அனுப்பி உம்மை உடனே வரச் சொன்னாள் என்றான். அந்த தகப்பன் ஒரு ஆழ்ந்த ஏக்க குரல் கொடுத்து அடிபட்டவனை போல் கைகளால் முகத்தை மூடி தலை கவிழ்ந்தான். அந்த பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்த இயேசு திரும்பி அந்த தகப்பனின் தோளில் கை வைத்து, மனிதா, விசுவாசத்தோடிரு என்று நான் சொன்னேனே, நான் சொன்னேன் அல்லவா? மீண்டும் சொல்கிறேன், விசுவாசத்தோடிரு, பயப்படாதே, உன் சிறுமி பிழைப்பாள், நாம் அவளிடம் போவோம் என்று சொல்லி மனம் தளர்ந்த அம்மனிதனை தன் பக்கத்திலேயே கூட்டிச் சென்றார். வீட்டின் வாசலிலே நின்றுவிடும்படி சீடர்களுக்கு சொன்னார். பேதுரு, யோவான், யாக்கோபு ஆகிய மூவரை மட்டும் தம்முடன் வரச் சொல்லி அழுகிற தகப்பனை முழு நேரமும் கையில் பிடித்தபடியே வீட்டிற்குள் நுழைந்தார். அழுது புலம்பும் பெண்கள் வீட்டின் தகப்பனையும் போதகரையும் கண்டவுடன் தங்கள் கூச்சலை இரட்டிப்பாக்கினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, அமைதியாய் இருங்கள், அழ வேண்டிய அவசியம் இல்லை, பிள்ளை சாகவில்லை, உறங்குகிறாள் என்றார். பெண்கள் இயேசுவின் ஏமாந்த தன்மையை காட்டுவதற்காக அதிகமாக கூச்சலிட்டார்கள். குடும்ப நண்பர்களும் தங்கள் தலைகளை அசைத்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து, சத்தமிடாதீர்கள் என்று வேகமாய் சொல்லிவிட்டு உள்ளே கடந்து சென்றார். இறந்த பிள்ளையை கிடத்தியிருந்த அறைக்குள் சென்றார்.
அங்கே குழந்தையின் தாய் படுக்கையின் வலது பக்கமாக அமர்ந்திருந்தாள். விசித்திர பிரியர்களின் பார்வை படாதபடி கதவை சாத்தினார்கள். மூன்று அப்போஸ்தலர்களும் கதவோடு சேர்ந்து நின்றார்கள். குழந்தையின் தந்தை படுக்கையின் ஒரு ஓரத்தில் நின்றார். இயேசு படுக்கையின் இடது பக்கமாய் சென்று பிள்ளையின் உயிரற்ற இடது கரத்தை தம் இடது கரத்தால் எடுத்து, தம் வலது கரத்தை திறந்த உள்ளங்கையோடு தம் தோள் உயரம் வரை உயர்த்தி பின் தாழ்த்தினார். சிறு பெண்ணே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திரு என்றார். இயேசுவுக்கும் அந்த பிள்ளைக்கும் தவிர மற்ற அனைவருக்கும் ஒரு கணம் செயலற்ற நிலை ஏற்பட்டது. பின் அப்போஸ்தலர்கள் நன்றாக பார்க்கும்படி தலைகளை நீட்டினார்கள். தாயும் தகப்பனும் ஆழ்ந்த துயரத்துடன் மகளை பார்த்தார்கள். ஒரு கணத்திற்கு பின் பிள்ளை ஒரு பெருமூச்சு விட்டாள். அவளுடைய மெழுகு போலிருந்த முகத்தில் லேசாக நிறம் படர்ந்தது. அவளுடைய மரண தோற்றம் மறைந்தது. அவளிடம் ஒரு சின்ன புன்னகை அரும்பியது. கண் இன்னும் திறக்கவில்லை. அவள் இனிய கனவு காண்பது போல் இருந்தாள். அவள் கரம் இன்னும் இயேசுவின் கரத்திலேயே இருந்தது. கண்களை திறந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள். முதலில் அவள் இயேசுவின் முகத்தை கண்டாள். அவளை ஊக்கப்படுத்துவதற்காக இயேசு கருணை புன்முறுவலுடன் அவளை பார்த்தார். அவளும் அவரை பார்த்து புன்னகை செய்தாள். இயேசு சிறுமியை பார்த்து, எழுந்திரு என்று சொல்லி அவள் எழவும் முதல் எட்டுகளை வைத்து நடக்கவும் உதவினார். இப்போது அவளுக்கு ஏதாவது உணவு கொடுங்கள் என்று கட்டளையிட்டார். அவள் குணமடைந்து விட்டாள். கடவுள் அவளை திரும்பவும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துங்கள். என்ன நடந்தது என்று யாருக்கும் சொல்ல வேண்டாம். அவளுக்கு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் விசுவசித்தீர்கள். அந்த விசுவாசம் ஒரு புதுமைக்கு தகுதியை பெற்றது.
மற்றவர்கள் விசுவசிக்கவில்லை. அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட முயற்சி செய்வது வீணானது. புதுமையை மறுக்கிறவர்களுக்கு கடவுள் தம்மை காண்பிப்பதில்லை. நீ சிறு பெண்ணே, நல்லவளாய் இரு, நான் போய் வருகிறேன், இவ்வீட்டிற்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லி வெளியே சென்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீகத்தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 88, இரத்தப்போக்குடைய பெண் நலம்பெறுதலும் சிறுமிஉயிர்த்தெழுதலும் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.